Hello, welcome to all. இன்றைக்கி டாபிக் என்னென்னா ஸ்பேஸ் டூரிசம், விண்வெளி சுற்றுலா. ஏன் இன்றைக்கி இந்த டாபிக்னா, May 21 வந்து இந்த நியூஸ் வந்து பப்ளிஷ் ஆச்சு. அதோட இம்பார்ட்டன்ஸ் என்ன அப்படின்றதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிற முன்னாடி சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஸோ இந்த ஸ்பேஸ் டூரிசம்னா என்ன, அதோட ஃபவுண்டர் யார், அதுவும் ஏன் இந்த நியூஸ் வந்து இப்போ இம்பார்ட்டன்றதான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ அதோட ஃபவுண்டர் யார் ப்ளஸ் அதோட இம்பார்ட்டன்ஸ் என்னன்றதை பார்க்க போகிறோம். ஸோ நியூஸ் வந்து என்னென்னா, விண்வெளி சுற்றுலா சென்ற முதல் இந்தியர்னு சொல்லி கோபிச்சந்த் தோரகுட்டா அப்படின்றவரை நியூஸில் வந்து பப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. ஸோ அவர் மட்டும் போகலை, இந்த ட்ரிப்பில் யார் யார் போனால் இதோட இம்பார்ட்டன்ஸ் என்னன்றதான் இதில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஸ்பேஸ் டூரிசம்னா என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, ஸோ இதை வந்து ஹியூமன்ஸை வந்து ஸ்பேஸுக்கு அனுப்புகிறதா இது மெயின் மோட்டிவாக இருக்குது. இதை பல நாடுகள் வந்து செயல்படுத்துகிறாங்க. பட் இப்போது வந்து இந்தியா சார்பில் ஒருத்தர் போனதுனால இந்த நியூஸ் வந்து இம்பார்ட்டன்ஸாக நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இதை யார் அனுப்புகிறா அப்படின்னா, அமேசான் ஃபவுண்டர் ஜெப் பெசோஸ் அப்படின்றவர் தான். ஸோ இவர் ஒரு ப்ரைவேட் ஏரோஸ்பேஸ் கம்பெனியை வந்து க்ரியேட் பண்ணியிருக்காரு. அந்த கம்பெனி பேர் வந்து ப்ளூ ஆரிஜின். ஸோ அது வந்து எப்போ உருவாக்குனாங்கன்னா 2002 உருவாக்கிறாங்க. இதோட மெயின் மோட்டிவ் என்னென்னா, டெக்னாலஜி டெவலப் பண்ணுறது, human access to space at low cost, அதாவது குறைந்த செலவில் மனிதர்களை இந்த சுற்றுலாவுக்கு அனுப்புறது இதோட மெயின் நோக்கமாக இருக்குது. ஸோ இந்த ப்ளூ ஆரிஜின் வந்து ராக்கெட் இன்ஜின்ஸும் தயாரிக்கிறாங்க, வெஹிக்கிள்ஸ் லான்ச் பண்ணுறாங்க, அண்ட் ஸ்பேஸ் கேப்சூல்ஸ் வந்து க்ரியேட் பண்ணுறாங்க. ஸோ இந்த கம்பெனி வந்து 2006 அமெரிக்காவில் இருக்கிற டெக்சாஸில் வந்து ஒரு லேண்ட் வந்து பர்ச்சேஸ் பண்ணுறாங்க. எதுக்காகனா தன்னுடைய இன்வென்ஷன் வந்து லான்ச் பண்ணுறதுக்காகவும் டெஸ்ட் பண்ணுறதுக்காகவும் ஒரு லேண்டை வந்து பர்ச்சேஸ் பண்ணுறாங்க. ஸோ இந்த ப்ளூ ஆரிஜின் வந்து நவம்பர் 2006 தன்னுடைய ஃபர்ஸ்ட் டெஸ்ட் வெஹிக்கிளை சோதித்து பார்க்குறாங்க. ஸோ அதோட பேர் வந்து காடர் ராக்கெட். ஸோ இந்த அமைப்பு வந்து கிட்டத்தட்ட 6 தடவை மனிதர்களை விண்வெளி சுற்றுலாக்கு அனுப்பியிருக்கு. இப்போ போனது வந்து 7th time, 7வது முறையாக May 19 வந்து ஒரு 6 பேர் அடங்கிய குழுவை வந்து அனுப்பியிருக்கிறாங்க. ஸோ இது எங்கேருந்து அனுப்பியிருக்காங்கன்னா, அமெரிக்காவில் இருக்க டெக்சாஸ் மாகாணத்தில் அனுப்பியிருக்காங்க. அந்த விண்கலன் பேர் வந்து நியூ ஷெப்பர்ட் 25. அந்த 6 பேரில் ஒருத்தர் தான் நம்ம இந்தியாவை சேர்ந்த கோபிச்சந்த் தோட்டகுரா, வயசு 30. இவர் ஆந்திராவில் இருக்க விஜயவாடா பகுதி வந்து சேர்ந்தவர். அமெரிக்கா ஃப்ளோரிடாவில் ஏரோநாட்டிக்கல் யூனிவர்சிட்டியில் பட்டம் வாங்கியிருக்கிறாரு. ப்ளஸ் தொழிலதிபரும் கூட. அவர் கமர்ஷியல் ஜெட்டு, சர்வதேச மருத்துவ சேவைக்கான ஜெட் விமானம் எல்லாத்தையுமே கூட இயக்கக்கூடிய ஒரு திறமை வாய்ந்தவர். ஸோ அந்த 6 பேரில் இந்த ஒருத்தர் வந்து இந்தியாவை சேர்ந்தவன்றனால இந்த நியூஸ் வந்து ஒரு இம்பார்ட்டன்ட் நியூஸாக நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஸோ அந்த 6 பேரோட நேம் என்னென்னு சொல்லி பார்த்துக்கிட்டோம்னா, Gopichand, Ed White, Mason Angel, Sylvain Chiron, Mennad L Helm, Carol Schaller, இந்த 6 பேர் தான் போயிருக்கிறாங்க. ஸோ இதை வந்து கரண்ட் அஃபேர்ஸ்க்காகவும் காம்படிட்டிவ் எக்ஸாமுக்காகவும் எடுத்துக்கலாம். ஸோ எந்த டேயில் வந்து அதை கிளம்புனாங்க, எத்தனாவது டைம், எத்தனை பேர் போனாங்க, அதில் இந்தியாவை சேர்ந்தவர் யார், அவருடைய பேர் என்ன, அவர் எந்த பகுதியை சேர்ந்தவன்ற எல்லா டீட்டெயில்ஸுமே நீங்கள் இதோட ரீகால் பண்ணிக்கலாம். அவருடைய விண்கலனோட பேர் என்னன்றதையும் குறித்து வச்சுக்கோங்க. NS25, அதாவது நியூ ஷெப்பர்ட் 25 அப்படின்றதான் அந்த விண்கலனுடைய பெயர். ஸோ அவ்வளோதான். இந்த நியூஸை வந்து இம்பார்ட்டன்ட் நியூஸாக நீங்கள் எடுத்துக்கலாம் காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு. இது மாதிரி ஒரு எஜுகேஷனை சம்மந்தப்பட்ட எல்லா வீடியோஸ்க்காகவும் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ விண்வெளி சுற்றுலா சென்ற முதல் இந்தியர்னா கோபிச்சந்த் தோட்டகுரா அப்படின்றவருன்றதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.